தேவனுடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னுடைய குடும்பத்திலே புதிதாக இணைந்த அத்தனை அங்கத்தினர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. அவருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறும்படி அவருடைய வழிகளில் நம்மை நடத்துவாராக. இன்றைய நாளே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம் ஜோயல் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துடைய கடைசி பகுதி. Joel chapter 3, the latter part of verse 10. பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்ல கடவன். பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்ல கடவன். Let the weak say, I am strong. Let the weak say, I am strong. இன்றைய நாளே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், நீங்கள் சொல்லுங்கள். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது சொல்வானாக, நீங்கள் பேச வேண்டும் என்று இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம். சங்கீதம் 107 3ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. ஆங்கிலத்தில் அது அழகாக இருக்கிறது. Psalm 107:3, let the redeemed of the Lord say so. நீங்கள் ஆண்டவரால் மீட்கப்பட்டவர்கள் என்று சொன்னால் நீங்கள் பேச வேண்டும், நீங்கள் சொல்ல வேண்டும். என்னத்தை சொல்ல வேண்டும்? வேதம் உங்களை பற்றி என்ன சொல்கிறதோ அதை நீங்கள் சொல்ல வேண்டும். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அதற்கு முன்னான வசனம் சொல்கிறது, உங்கள் மண்வெட்டிகளை பட்டயங்களாகவும் உங்கள் அரிவாள்களை ஈட்டிகளாகவும் அடியுங்கள் என்றால் என்ன அர்த்தம்? அங்கே சமாதானம் இல்லை, அங்கே யுத்தம் நடைபெறுகிறது இல்லை நடைபெறப் போகிறது. அதுதான் வேதம் இப்படியான வசனத்தினூடாக சொல்கிறது. ஏசாயா 2:4 சொல்லப்பட்டிருக்கிறது. அதை மாற்றி சொன்னார்கள் என்று சொன்னால் அங்கே சமாதானம் இருக்கிறது என்று அர்த்தம். உங்கள் பட்டயங்களை மண்வெட்டிகளாகவும் உங்கள் ஈட்டிகளை அரிவாள்களாகவும் மாற்றுங்கள் என்று சொல்லப்பட்டது என்று சொன்னால் என்ன அர்த்தம் என்று சொன்னால் அங்கே சமாதானம், யுத்தம் இல்லை. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, இங்கே யுத்தம் இருக்கிறது. அதற்காக தன்னை பலவீனன் என்று சொல்லுகிறவன், பலவீனன் என்று நினைக்கிறவன், அவன் தன்னை பலவான் என்று சொல்ல கடவன். Let the weak say. இன்றைய நாளே உங்களை ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், நீங்கள் சொல்ல கடவீர்கள், நீங்கள் பேச வேண்டும். வேதம் உங்களை பற்றி என்ன சொல்கிறதோ அதை நீங்கள் பேச வேண்டும். இங்கே பலவீனன் என்ற எண்ணம் அவனுக்கு எப்படி வந்தது? ஏன் அவன் பலவீனன் என்று தன்னை எண்ணினான் என்று பார்த்தோம் என்று சொன்னால், சில வேளைகளில் நாங்கள் பிறக்கும் போது சிலர் பலவீனர்களாக பிறக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலானவர்கள் பிசாசு சொல்லுகிற அந்த பொய்யை அவர்கள் நம்புகிறார்கள். நீங்கள் பலவீனமானவர்கள் என்று சொல்லுகிற அந்த பொய், அதை நீங்கள் நம்புகிறீர்கள். ஆண்டவருக்குள்ளே யாரும் பலவீனர்கள் அல்ல. நாங்கள் நம்முடைய சுய சக்தியில் எதுவும் செய்வதில்லை. நம்முடைய பலம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே நம்முடைய பலமா இருக்கிறார். He is our strength. அவரே நம்முடைய ஸ்ட்ரென்த்தா இருக்கிறார். இந்த பலவீனம் என்று உங்களை சொல்லுகிற அந்த பொய்யை நீங்கள் மாற்றிவிட்டு இன்றைய நாளில் உங்களுடைய மனம் புதிதாகட்டும். உங்களுக்கு ஒரு மறுரூபமான இருதயத்தை ஆண்டவர் கொடுப்பாராக. மறுரூபமான ஒரு மனதை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பாராக. நீங்கள் ஒருவரும் பலவீனர்கள் அல்ல. நீங்கள் அந்த பொய்யை நீங்கள் மறுக்க வேண்டும். உண்மை என்னவென்று சொன்னால், நாங்கள் கர்த்தருக்குள் எல்லோரும் பலவான்களாக இருக்கிறோம். We are strong in Christ.
அதை நீங்கள் சொல்ல வேண்டும். சொல்வதற்கு முன்பாக உங்களுடைய இருதயத்தில் நீங்கள் அதை விசுவாசிக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். உங்களுடைய வாயிலிருந்து வார்த்தைகள் வர வேண்டும் என்று சொன்னார். உங்களுடைய இருதயம் முதல் அதை நம்ப வேண்டும். பின்பு அது உங்களுடைய வாயிலிருந்து வார்த்தையாக வர வேண்டும். அது மட்டுமல்ல, பலவீனன் அல்ல மட்டுமல்ல, நீங்கள் தரித்திரராக இருந்தால் நாங்கள் ஐஸ்வர்யவான் என்று நீங்கள் பேச வேண்டும். உங்கள் நோயோடு இருந்தால் நான் சுகமானேன் என்று நீங்கள் பேச வேண்டும். உங்களுடைய வாயிலிருந்து அந்த வார்த்தை வர வேண்டும். அதன் முதல் உங்களுடைய இருதயம் அதை விசுவாசிக்க வேண்டும். உங்களுடைய இருதயத்தின் நிறைவினாலே உங்களுடைய வாய் பேச வேண்டும். உண்மையாக உங்களுடைய உடலிலே நோய் இருக்கிறதுன்னு சொன்னால் that is fact. உண்மை என்னவென்று சொன்னால் அவருடைய தழும்புகளால் நாங்கள் ஏற்கனவே குணமாகி இருக்கிறோம். அதுதான் ட்ரூத். வேதம் சொல்கிறது, அவர்கள் சத்தியம் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். Let the truth set you free. இன்றைய நாளிலே அந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கட்டும். அது ஃபேக்ட், உண்மைதான். என்னுடைய உடலிலே சரீரத்திலே பலவீனம் இருக்கிறது, அதை பேச வேண்டாம். அது உண்மை என்னவென்று சொன்னால் அவருடைய தழும்புகளால் நாங்கள் ஏற்கனவே குணமாகி இருக்கிறோம். 2000 வருஷங்களுக்கு 2025 வருஷங்களுக்கு முன்பாக ஆண்டவர் தன்னுடைய சரீரங்களே நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் நான் இப்பொழுது நோயாளி அல்ல. I am healed. I am not sick. I am healed. I am not poor. I am rich. அதை முதல்ல உங்களுடைய இருதயம் விசுவாசிக்க வேண்டும். பின்பு உங்களுடைய வாயினால் நீங்கள் பேச வேண்டும். அப்படியாக நீங்கள் பேச தொடங்குங்கள் என்று ஆண்டவர் இன்றைய நாளை உங்களை பார்த்து பேசுகிறார். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். எப்படியாக ஆண்டவர் பேசினார் என்ற காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். வெளிச்சம் உண்டாக கடவுது என்று ஆண்டவர் சொல்லும் போது வெளிச்சம் உண்டாகிட்டு. God said, let there be light and there was light. அது எப்படி ஆயிற்று என்று பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, காணப்படுகிறவைகள் எல்லாம் காணப்படாதவைகள் இருந்து உருவாக்கப்பட்டது. எல்லாம் அந்த ஸ்பிரிச்சுவல் ரேம்ல இருக்கிறது. நீங்கள் பேசும்போது அது பிசிக்கல் ரேம்ல மேனிஃபெஸ்ட் பண்ணுகிறது. இதுதான் உண்மையாக நடக்கிறது பிரியமானவர்களே. நாங்கள் விசுவாசத்தோடு ஆவியினால் நிரப்பப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்ட ஜனங்கள், ஆவியினாலே நிரப்பப்பட்ட ஜனங்கள், விசுவாசத்தோடு நாங்கள் பேசும்போது நாங்கள் காணப்படாத இடத்திலிருந்து காரியங்களை காணப்படுகிற இடத்துக்கு கொண்டு வருகிறோம். அதனால் தைரியமாய் பேசுங்கள். காணப்படாத அந்த ஸ்பிரிச்சுவல் ரேம்ல இருக்கிற காரியங்கள் நம்முடைய கண்களிலே காணப்படுகிறவைகளாக பிசிக்கல் ரேம்ல வருகிறது. அதனால் நீங்கள் பேசுங்கள் என்று இந்த நாளே ஆண்டவர் உங்களை பார்த்து பேசுகிறார். பேசத் தொடங்குங்கள், விசுவாசத்தோடு தொடங்குங்கள். பிசாசு சொல்கிற எல்லா பொய்களையும் நம்பாதீர்கள். வேதம் சொல்கிறது, ஆவியின் பட்டயமாகிய தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதுதான் உண்மை. உண்மையை எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு சத்தியத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அவன் சொல்கிற பொய்களுக்கு எதிர்த்து நில்லுங்கள். அது மட்டுமல்ல, வேதம் உங்களுக்கு என்ன சொல்கிறதோ அதை பேசத் தொடங்குங்கள். அப்படி பேசும்போது அது உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறுகிறதை பார்க்க முடியும். Let the weak say I am strong. Let the redeemed of the Lord say so.
என்ன காரியம் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேற வேண்டும், அதை நீங்கள் பேசத் தொடங்குங்கள். என்ன காரியம் நீங்கள் பார்க்க விரும்புகிறீர்கள் உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய குடும்பத்திலோ, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலோ, உங்களுடைய ஊழிய காரியங்களிலோ, உங்களுடைய தேசங்களிலோ என்னத்தை நீங்கள் பார்க்க விரும்புகிறீர்கள்? என்ன ஆண்டவருடைய சித்தமாய் இருக்கிறது? ஆண்டவர் என்ன பார்க்க விரும்புகிறார்? அந்த காரியத்தை பேசத் தொடங்குங்கள். இன்றைய நாள் இருந்து பேசத் தொடங்குங்கள். எல்லோருமாக ஜெபிக்கலாம். இந்த வாரத்தை கர்த்தர் புதிய வாரத்தை கொடுத்திருக்கிறார். இந்த வாரத்தை நாங்கள் எல்லோருமாக சேர்ந்து ஆசீர்வதிப்போம். இந்த வாரம் எங்களுக்கு மிகவும் ஒரு ஆசீர்வாதமாக வாழ்க்கை வாரமாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் அறிக்கை செய்வோம். அதைத்தான் இப்போது பார்த்தோம். என்ன என்ன தேவையா இருக்கிறது, என்னத்தை நீங்கள் பார்க்க விரும்புகிறீர்கள், இந்த வாரத்தில் நீங்கள் என்னத்தை பார்க்க விரும்புகிறீர்கள், அதை பேசுங்கள். அது பேசும்போது கர்த்தர் அப்படியே நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றி கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். எப்படியாக அவர் சொல்லும் போது காரியங்கள் நடந்ததோ, அவர் சொல்லும் போது காரியங்கள் நடந்ததோ, அப்படியே நாங்கள் பேசும்போது, விசுவாசத்தோடு பேசும்போது அந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறத் தொடங்கும். எல்லோருமாக ஜெபிப்போம். கர்த்தாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய வாரத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கடந்த வாரம் முழுவதும் கர்த்தாவே நீர் எங்களை பாதுகாத்தீர், வழி நடத்தினீர், உம்முடைய ஆலோசனைகளை தந்து நடத்தினீர். ஆண்டவரே, நீர் கொடுத்த பாதுகாப்புக்காக நன்றி, உம்முடைய பிரசன்னத்துக்காக நன்றி. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி கர்த்தாவே போன வாரம் முழுவதும் எங்களோடு கூட இருந்து உமக்கு அதற்காக நன்றி. இந்த வாரத்தை உமது கரத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். திங்கட்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமான நாளாக இருக்கிறது என்று நாங்கள் அறிக்கை செய்கிறோம். ஒவ்வொரு நாளிலும் கர்த்தருடைய சமூகம் எங்களோடு கூட வரப்போகிறது என்று நாங்கள் அறிக்கை செய்கிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே நீர் ஏற்கனவே ஒவ்வொரு நாட்களையும் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து விட்டீர் என்று நாங்கள் அறிக்கை செய்கிறோம். உம்முடைய வல்ல கரம் எங்களோடு கூட இருந்து வழிநடத்த போகிறபடியினால் உமக்கு நன்றி. உம்முடைய தூதர்கள் எப்போதும் எங்களை சுற்றி பாளையம் இறக்கி இருக்க போகிறபடியினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வாரம் முழுவதும் கர்த்தாவே உம்முடைய சமூகத்திலே நாங்கள் களிகூர நாட்களாக இருக்கும்படியாக, இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே நான் களிகூர்ந்து மகிழ கடவேன் என்று சொல்லி இருக்கபடியாக ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு மணித்துளியும் ஒவ்வொரு செக்கனும் எங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமான செக்கனாக, நாட்களாக, மணித்துளிகளாக இருக்க போகிறபடியினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உம்முடைய வழியிலே எங்களை நடத்துவீராக. எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும் என்று கர்த்தாவே நீரே எங்களை வழி நடத்துவீராக. உமக்கு பிரியமில்லாத எந்த இடத்துக்கு நாங்கள் போகாதபடி, உமக்கு பிரியமில்லாத எந்த காரியங்களை நாங்கள் செய்யாதபடி கர்த்தாவே உம்முடைய வல்ல சமூகம் எங்களோடு கூட இருக்கட்டும். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வாகனங்களை உமது பாதுகாத்து கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய இரத்த கோட்டைக்குள் நாங்கள் மறைக்கிறோம். வேலை செய்கிற இடங்களிலும் கர்த்தர் எங்களோடு கூட வருவீராக. வேலை தளங்களில் நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக, உயர்வுகளை காணும்படியாக, நல்ல செய்திகளை கேட்கும்படியாக. Let us hear the good news, oh God. இந்த வாரத்தில் நாங்கள் நல்ல செய்திகளை கேட்கட்டும். இந்த வாரத்திலே நல்ல செய்திகளை கேட்கட்டும். அப்படியாக கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்கிறபடியினால் உமக்கு நன்றி. கர்த்தாவே, நீர் யூதர்களுக்கு கொடுத்திருக்கிற புதிய வருஷத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த 57 86 வருஷம் எங்களுக்கும் ஆசீர்வாதமான வருஷமா இருக்கும்படியாக நீரே ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வருஷம் எங்களுக்கு ப்ரமோஷன் தருகிற வருஷமாக இருக்கட்டும். எல்லா காரியங்களும் ரீசெட் ஆகட்டும் கர்த்தாவே, எல்லா காரியங்களும் ரீசெட் ஆகட்டும், ரீஸ்டோர் பண்ணுவீராக. அப்படியாக நீர் ஆசீர்வதிக்கிறபடினால் உமக்கு நன்றி. கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும், என்னோடு கூட ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும், என்னுடைய சத்தத்துக்கு கீழாக இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது கரத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் கர்த்தாவே. இந்த பிள்ளைகளை அபரிதமாக கர்த்தாவே அவர்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாக ஆசீர்வதிக்கும்படியே நாங்கள் ஜெபிக்கிறோம். அவருடைய கண்ணீர்கள் எல்லாவற்றையும் துடைப்பீராக. அவருடைய புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுவீராக. நீ என்னை அழுது கொண்டிராய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ என்னை அழுது கொண்டிராய், உன்னுடைய கண்ணீருக்கு பதில் உண்டு, உன்னுடைய கண்ணீர் அவருடைய துருத்தியில் உண்டு. வெகு சீக்கிரத்தில் உனக்கு நன்மை செய்வார் என்று கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார். லீப்ரஹஷாலபா. நன்றி கர்த்தாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். எப்போது எனக்கு விடுதலை வரும், எப்போது என்னுடைய சிறையிருப்பு மாறும் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். அவருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன். அவருடைய கணவன் மனைவிக்காக ஜெபிக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம். அவர்கள் கேட்கிற காரியத்தில் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்த பண்ணப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். கர்த்தாவே, இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கொடுக்க போகிற ஜெயத்துக்காக உமக்கு நன்றி. இந்த பிள்ளைகளை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் கர்த்தாவே. கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தன்னுடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையா இருக்க கடவர். கர்த்தர் தன்னுடைய முகத்தை உனக்கு பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிடுவாராக.